بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹின் கிருபையால் இந்த நாளிலே, இந்த நேரத்திலே, இந்த அல்லாஹுடைய மஸ்ஜிதிலே அல்லாஹுடைய மார்க்கத்திலிருந்து சொல்லப்படக்கூடிய சில விடயங்களை கேட்டு படித்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் பாக்கியம் செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வகுப்பை பொறுத்தமட்டில் அல் குர்ஆன் விளக்க உரை வகுப்பாக, அதாவது தஃப்சீர் வகுப்பாக தொடராக இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு திங்கட்கிழமைகளிலும் இஷா தொழுகைக்கு பின்னர் நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த வகுப்பு தொடராக நடைபெறுவதற்கும் இதன் மூலம் நாம் அனைவரும் பிரயோசனம் பெறுவதற்கும் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த வகுப்பை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த தஃப்சீர் வகுப்பை பொறுத்தமட்டில், இந்த அல் குர்ஆன் விளக்க உரை வகுப்பை பொறுத்தமட்டில் இதிலே உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி அல் குர்ஆனிலே நான் தேர்ந்தெடுத்த சூரா சூரத்துல் பகராவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் பகராவைத்தான் அதனுடைய வசனங்களுக்கான விளக்கங்கள் தெளிவுகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தொடராக பார்க்க இருக்கின்றோம்.
அந்த வகையிலே அந்த சூரத்துல் பகராவுடைய தஃசீரை, அதனுடைய விளக்க உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் அல் குர்ஆனை படிப்பதன் சிறப்பு தொடர்பாக சில விடயங்களை ஞாபகமூட்ட விரும்புகின்றேன். ஏனென்றால் தஃசீர் என்பது அல் குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட ஒரு அறிவு, ஒரு கல்வி. எனவே இது அல் குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட ஒரு கல்வியாக இருக்கின்றபடியால் அல் குர்ஆனை படிக்கின்றவர்களுக்கு அல்லாஹ் என்ன சிறப்புகளை கொடுக்கிறான், அல் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் வழங்கக்கூடிய சிறப்பு என்ன, நன்மைகள் என்ன, அந்தஸ்து என்ன என்பதை நாம் கட்டாயம் முதலில் புரிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கின்ற போது அல் குர்ஆனை படிப்பவர்களுக்கு நிறைய சிறப்புகளை நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக பள்ளியிலே வந்து அல் குர்ஆனை படிக்கக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதிலே உட்கார்ந்து அல் குர்ஆனை படிக்கக்கூடியவர்களுக்கென்று விசேஷமான சிறப்புகளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த சிறப்புகளில் ஒன்றுதான், அதாவது அல் குர்ஆனை படிப்பதென்பது பருத்த திமில்களையுடைய ஒட்டகம் கிடைப்பதை விட மிக சிறந்ததாகும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள். அவருடைய பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள். நபித்தோழர்கள் எல்லாம் திண்ணையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். திண்ணை என்பது நபி அவர்களுடைய பள்ளியிலே பின்புறமாக அமைக்கப்பட்டிருந்த ஒரு பகுதி திண்ணை என்பது. அந்த பகுதியிலே சில ஏழை சஹாபாக்கள் தங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலே அவர்கள் உறங்கக்கூடியவர்களாக, இரவை கழிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த பகுதிக்கு தான் திண்ணை என்று சொல்லப்படுகிறது. அரபியில சுஃபா என்று சொல்லப்படும். நபி அவர்கள் பள்ளிக்கு வருகிறார்கள். அந்த திண்ணையிலே சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நபித்தோழர்களிடம் கேட்கின்றார்கள், ஐயுக்கும் யுஹிப்பு ஐயகுதுவ குல்ல யௌமின் இலா புத்ஹான் அவு இலல் அகீக் ஃபயஅதிய மின்ஹு பினாகத்தைனி கௌமாவைனி ஃபீ கைரி இஸ்மின் வலா கத்இ ரஹ்மின். நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், உங்களில் யாராவது புத்ஹான் அல்லது அகீக் என்ற சந்தைக்கு சென்று, இந்த இரண்டு சந்தைகளும் மதீனாவில் இருந்த இரண்டு முக்கியமான சந்தைகள், புத்ஹான் அகீக் என்று சொல்லப்படக்கூடிய சந்தை, இந்த சந்தைக்கு சென்று அதாவது பருத்த இரண்டு திமில்களையுடைய பருத்த திமில்களையுடைய இரண்டு ஒட்டகங்களை பெற்றுக்கொள்வதற்கு, அதாவது எந்த பாவமும் செய்யாமலும் உறவை துண்டித்து நடக்காமலும் இந்த இரண்டு பருத்த திமில்களையுடைய ஒட்டகங்களை பெற்றுக்கொள்ள யாருக்காவது விருப்பமா என்று நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டபோது நபித்தோழர்கள் சொன்னார்கள், நாங்கள் எல்லோரும் அதை விரும்புவோம். ஏனென்றால் அவர்களுடைய காலத்திலே அந்த பருத்த திமில்களையுடைய ஒட்டகம் மிகப்பெரிய ஒரு சொத்தாக அவர்கள் பார்த்து வந்தார்கள். இப்ப சஹாபாக்கள் சொன்னார்கள், அப்படியான ஒட்டகம் கிடைக்குமாக இருந்தால் அதை நாங்கள் விரும்புவோம். இப்ப நபி அவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள், அதை விட சிறப்பு என்ன தெரியுமா? நீங்கள் பள்ளிவாசலுக்கு சென்று அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து இரண்டு வசனங்களை ஓதினால் அல்லது இரண்டு வசனங்களை படித்து கொண்டால் அது அந்த இரண்டு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட சிறந்ததாகும் என்று சொன்னார்கள். அல்லது பள்ளிவாசலுக்கு வந்து மூன்று வசனங்களை படித்தால் அல்லது மூன்று வசனங்களை ஓதினால் அது அந்த மூன்று ஒட்டகங்கள் கிடைப்பதை விட மிக சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர் எத்தனை வசனங்களை வந்து பள்ளியில் படிக்கிறாரோ அந்த எண்ணிக்கை அந்த எண்ணிக்கையிலான ஒட்டகங்கள் கிடைப்பதை விட அது அவருக்கு சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே ஆயிரத்தி ஒன்பது நூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவாக இருக்கின்றது. அப்ப பள்ளிவாசலுக்கு வந்து ஒருவர் ஒரு வசனத்தையோ அல்லது இரண்டு வசனங்களையோ கற்றுக்கொள்வாராக இருந்தால் அது அவருக்கு அந்த பெருமதியான ஒட்டகங்கள் கிடைப்பதை விட சிறந்ததாக இருக்கின்றது. அப்படி என்றால் என்ன? அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மை அந்த சொத்தை விட, அந்த ஒட்டகங்களை விட மிக சிறந்ததாக இருக்கும் என்று நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே போன்று பள்ளிக்கு வந்து அல் குர்ஆனை படிக்கக்கூடியவர்களுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு சிறப்பு தான், அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அமைதியை கொடுக்கிறான், மன நிம்மதியை கொடுக்கிறான், மன ஆறுதலை கொடுக்கிறான். எவ்வளோ கஷ்டம் பிரச்சனைகளோடு பள்ளிக்கு வந்தாலும் ஒரு சில வசனங்களை அவர்கள் படிக்கின்ற போது அவர்களுக்கு மன ஆறுதல், மன நிம்மதி ஏற்படுகின்றது. அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய அருள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றது. அல்லாஹுடைய மலக்குமார்களும் அவர்களை சுற்றி அமர்ந்து கொள்வார்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த மஜ்லிஸ்ல இருக்கக்கூடியவர்களை சிறப்பித்து அல்லாஹு தஆலா மலக்குமார்களிடம் பேசுவான், புகழ்ந்து பேசுவான் என்றும் ஹதீஸ்களிலே வருகின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லா. ஒரு கூட்டம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னா, பள்ளிக்கு வந்து உட்கார்ந்து யத்லூன கிதாபல்லா, குர்ஆனை ஓதுகின்றார்கள். பள்ளிக்கு வந்து ஒரு கூட்டம் உட்கார்ந்து குர்ஆனை ஓதுகின்றார்கள். வயததாரசூனஹு பைனஹும், குர்ஆனை அவர்கள் படிக்கின்றார்கள். இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா. பள்ளிக்கு வந்து குர்ஆனை படிக்கக்கூடியவர்களுக்கு நபி அவர்கள் நாலு சிறப்புகளை சொன்னார்கள். ஒன்று, அவர்களுக்கு அமைதி இறங்குகிறது, அல்லாஹு தாலாவிடமிருந்து மன ஆறுதல், அமைதி இறங்குகிறது. இரண்டாவது, அல்லாஹுடைய அருள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றது. மூணாவது, மலக்குமார்கள் அந்த சபையை சுற்றி வருவார்கள், அந்த சபையை சுற்றி இருப்பார்கள். நான்காவது சிறப்பு, அந்த சபையில் இருக்கக்கூடியவர்களை பற்றி புகழ்ந்து அல்லாஹு தாலா அவனிடம் இருக்கக்கூடிய மலக்குமார்களிடம் சிறப்பித்து பேசுவான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே ஏழாயிரத்தி இருபத்தி எட்டாவது இலக்கத்திலே பதிவாக இருக்கின்றது. அப்ப இந்த நாலு சிறப்புகளும் யாருக்கு கிடைக்கும் என்றிருந்தால், வீட்டில உட்கார்ந்து கொண்டு போனை திறந்து அதில் ஒரு யூடியூப்லயோ அல்லது ஒரு ஃபேஸ்புக்லயோ ஒருவர் பயானை பார்க்குகிறார், ஒரு தப்சீர் வகுப்பை அவர் படிக்கிறார் அல்லது பார்க்கிறார் என்று சொன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பல்ல. அல்லாஹுடைய மஸ்ஜிதுக்கு வந்து அல்லாஹுடைய மஸ்ஜிதிலே உட்கார்ந்து அல்லாஹுடைய வேதத்தை படிப்பவர்களுக்கு தான் இந்த நாலு சிறப்பு. வீட்டிலே இருந்து படித்தால் அவர்களுக்கு நன்மை இருக்கின்றது, சிறப்பு இருக்கின்றது. ஆனால் இங்கே சொல்லப்பட்ட நான்கு சிறப்புகளும் நபியவர்கள் என்ன சொன்னார்கள்? பள்ளிக்கு வந்து அவர்கள் உட்கார்வார்கள். பள்ளிக்கு வந்து உட்கார்ந்து அல்லாஹுடைய வேதத்தை படிக்கிறார்கள், ஓதுகிறார்கள் என்று சொன்னால் அமைதி இறங்கும், அல்லாஹுடைய அருள் கிடைக்கும், மலக்குமார்கள் சுற்றி வர இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களை பற்றி அவனிடம் இருக்கக்கூடிய மலக்குகளிடம் புகழ்ந்து பேசுவான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். ஒரு சபையில எங்களை பத்தி யாராவது நல்ல முறையில பேசினா எவ்வளவு நாங்கள் சந்தோஷப்படுவோம். இன்னார் உங்களை பத்தி நல்ல முறையில பேசினார், இந்த சபையில நேத்து உங்களை பத்தி இவர் நல்ல முறையில பேசி கொண்டிருந்தார் என்று கேள்விப்பட்டா நாங்கள் சந்தோஷப்படுவோம். அதாவது இந்த நபர் எங்களை பத்தி நல்ல முறையில பேசிக்கிறாரு என்று நாங்கள் சந்தோஷப்படுவோம், எங்களோட மனம் குளிரும். ஆனால் அல்லாஹ் எங்களை பத்தி புகழ்ந்து பேசுவான். அதுவும் யாருக்கிட்ட? மனிதர்களுக்கிட்ட அல்ல, அல்லாஹ் கிட்ட இருக்கக்கூடிய மலக்குமார்களிடம் அல்லாஹ் எங்களை புகழ்ந்து பேசுவான். யாரை பற்றி புகழ்ந்து பேசுவான்? அல் குர்ஆன் கற்பிக்கப்படக்கூடிய, அல் குர்ஆன் ஓதக்கூடிய சபைகளில் உட்கார்ந்து அல் குர்ஆனை படிக்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் மலக்குமார்களிடம் சிறப்பித்து பேசுவான் என்று சொன்னால், அப்ப எந்த அளவுக்கு நாங்கள் அல் குர்ஆனை படிப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும், அல் குர்ஆன் வகுப்புகளில் கலந்து கொள்ள எந்த அளவுக்கு எங்களிடத்தில் ஆர்வம் ஏற்பட வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ்கள் எங்களுக்கு சொல்லுகின்றது. அதே போன்று அல் குர்ஆனை படிக்கக்கூடியவர்களுக்கு நபி அவர்கள் சொன்ன இன்னொரு சிறப்பு தான். நபி அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் அல் குர்ஆனை தானும் கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் தான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப சிறந்த மனிதர் யாரு? குர்ஆனை அவரும் படித்திருக்கிறார், அவர் அந்த குர்ஆனை மற்ற மக்களுக்கும் படித்து கொடுக்கிறார் என்று இப்படியான மனிதர் தான் சிறந்தவர் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப கல்வி என்று நாங்க பார்த்தா நிறைய கல்வி இருக்கின்றன, நிறைய கல்வி இருக்கின்றன. அந்த கல்விகளிலே சிறந்த கல்வி குர்ஆனுடைய கல்விதான். கல்வியாளர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். சிறந்த கல்வியாளர்கள் யார் என்றால் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான். நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? உங்களிலே சிறந்தவர் யாரு? குர்ஆனை படிக்கக்கூடியவர்கள், குர்ஆனை படித்து கொடுக்கக்கூடியவர்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அப்ப கல்வியிலே சிறந்த கல்வி குர்ஆனுடைய கல்வி. கல்வியாளர்களிலே சிறந்த கல்வியாளர்கள் குர்ஆனை படிக்கக்கூடியவர்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி ஏராளமான செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். குர்ஆனை ஓதக்கூடியவர்கள், குர்ஆனை படிக்கக்கூடியவர்கள், அதிலும் குறிப்பாக இது போன்ற மஸ்ஜிதுகளுக்கு வந்து உட்கார்ந்து குர்ஆனுடைய வகுப்புகளிலே கலந்து கொண்டு குர்ஆனை படிக்கக்கூடியவர்களுக்கு நிறைய சிறப்புகள் இருப்பதை இது போன்ற ஹதீஸ்களிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள்.
அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நாங்கள் இந்த வகுப்புக்காக தேர்ந்தெடுத்த இந்த சூரத்துல் பகராவை பொறுத்தமட்டில் அதை பற்றி சில சுருக்கமான தகவல்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். இந்த சூரத்துல் பகரா எல்லோருக்கும் அறிமுகமான, எல்லோரும் ஓதக்கூடிய ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனுடைய சூறாக்களுடைய ஓடரிலே நாங்கள் பார்த்தால் இரண்டாவது வரக்கூடிய சூரா சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரத்துல் பகரா குர்ஆனிலே இரண்டாவது வரக்கூடிய சூறாவாக இருக்கின்றது. இந்த இந்த சூறாவுக்கென்று சில தனிச்சிறப்புகள் இருக்கின்றன. ஏனைய சூறாக்களுக்கு சொல்லப்படாத இந்த சூறாக்கு மட்டும் இருக்கக்கூடிய தனிச்சிறப்புகள் இருக்கின்றன. அதில் எங்கள் எல்லோருக்கும் தெரிந்தொன்றுதான் அல் குர்ஆனிலே மிகப்பெரிய சூரா இந்த சூரத்துல் பகராவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இதனுடைய வசனம் இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள், இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்களை கொண்ட குர்ஆனிலே மிகப்பெரிய ஒரு சூரா தான் சூரத்துல் பகராவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று சூரத்துல் பகராட இன்னொரு தனிச்சிறப்பு என்னவென்றால் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய வசனமும் சூரத்துல் பகராவில தான் இருக்கிறது. சூரத்துல் பகராவும் மிகப்பெரிய சூரா, வசனங்களிலே மிகப்பெரிய வசனமும் சூரத்துல் பகராவிலே தான் இருக்கிறது. சூரத்துல் பகராவை புரட்டி பார்த்தால் இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது வசனத்தை எடுத்து பாருங்கள். குர்ஆனை புரட்டி பார்த்தால் அந்த வசனம் முழுவதும் ஒரு பக்கத்திலே இருக்கும். ஒரு பக்கம் முழுவதும் அந்த வசனம் அப்படியே இருக்கும். கடனை பற்றி பேசக்கூடிய வசனம், அரபியிலே ஆயத்து தைன் என்று சொல்லப்படும் கடனை பற்றி பேசக்கூடிய இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது வசனம் தான் குர்ஆனிலே மிகப்பெரிய வசனம். சூரத்துல் பக்கரால தான் அந்த வசனம் அமைந்திருக்கின்றது. இது ஒரு தனிச்சிறப்பு. அதே போன்று இந்த சூரத்துல் பக்கராவிலே இருக்கக்கூடிய இன்னொரு தனிச்சிறப்பு, அல்லாஹின் அல்லாஹின் தூதரால் மகத்தான வசனம் என்று சொல்லப்பட்ட ஒரு வசனமும் இந்த சூரத்துல் பக்கராவில தான் இருக்கிறது. அதுதான் ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சியை பற்றி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்தான வசனம், குர்ஆனிலே மகத்தான வசனம் ஆயத்துல் குர்சி என்று சொன்னார்கள். அந்த வசனமும் கூட இந்த சூரத்துல் பக்கராவிலே தான் இருக்கிறது. அதே போன்று இன்னொரு தனிச்சிறப்பு என்னவென்று சொன்னால், அல் குர்ஆனிலே அதாவது கடைசியாக இறங்கிய வசனம், குர்ஆனிலே கடைசியாக இறங்கிய வசனமும் சூரத்துல் பக்கராவிலே தான் இருக்கிறது. சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி எண்பத்தி ஓராவது வசனம் வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் என்று வரக்கூடிய அந்த வசனம் தான் குர்ஆன்ல கடைசியாக இறங்கிய வசனம். அந்த வசனம் கூட சூரத்துல் பக்கராவிலே தான் இருக்கின்றது என்பதையும் நாங்கள் தெளிவாகவே புரிந்து கொள்ளலாம். இப்படி நிறைய தனிச்சிறப்புகள் சூரத்துல் பக்கராவுக்கு இருக்கின்றன. இந்த சூரத்துல் பகராவை பொறுத்த மட்டில் மதனி சூறாவாக இருக்கின்றது. அதாவது ஹிஜ்ரத்துக்கு பின்னால் இறக்கப்பட்ட சூரா. நபி அவர்களுடைய ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இறக்கப்பட்ட சூறாக்கள் மக்கியா என்றும், நபி அவர்களுடைய ஹிஜ்ரத்துக்கு பின்னால் இறக்கப்பட்ட சூறாக்கள் மதனியா என்றும் சொல்லப்படுகிறது. இப்ப சூரத்துல் பக்கரா மதனியாவாக இருக்கிறது. அதாவது ஹிஜ்ரத்துக்கு பிறகு இறக்கப்பட்ட சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு சூரத்துல் பகறா என்று பெயர் வைக்கப்படுவதற்கான காரணம், பக்கரா என்று சொன்னால் பசுமாடு என்று பொருள் வழங்கப்படுகின்றது.
இந்த சூறாவிலே பனு இஸ்ரவேலர்களுக்கும் மூசா நபிக்கும் இடையில் நடந்த அந்த பசுமாட்டோடு சம்பந்தப்பட்ட அந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா இந்த குர்ஆனில் தான், இந்த சூறால தான் அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகிறான். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இதற்கு சூரத்துல் பகரா என்ற பெயரை வைத்திருக்கின்றான் என்பதையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த சூரத்துல் பகராவுக்கென்று சில சிறப்புகள் இருக்கின்றன. யாராவது சூரத்துல் பகராவை ஓதக்கூடியவராக இருந்தால் அவருக்கென்று, அந்த சூரத்துல் பகராவை ஓதக்கூடியவர்களுக்கென்று சில சிறப்புகளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்புகளிலே சூரத்துல் பகராவுடைய சிறப்புகள் தொடர்பாகவும் அதே போன்று சூரத்துல் பகராவிலே உள்ளடங்கி இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பது தொடர்பாகவும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே நாங்கள் எவைகளை கேட்டோமோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.